விருதுநகர் செந்திக்குமார நாடார் கல்லூரியில் பத்தாவது சர்வதேச யோகா தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விருதுநகர் மாவட்ட அளவில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு ஆசனம் செய்யும் போட்டிகள், கட்டுரை, பேச்சுப் போட்டிகள் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டது. இப்போட்டியில் சாத்தூர், சிவகாசி, அருப்புக்கோட்டை, விருதுநகர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய பகுதிகளில் இருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். யோகா கலையை பரப்பும் வகையில் மாணவ மாணவியருக்கு கண்காட்சி, யோகா குறும்படம், உறுதிமொழி ஆகியவை நடத்தப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்டவர்களை கல்லூரி முதல்வர் முனைவர் ஆ சாரதி வரவேற்றார். தலைவர் வி பழனிசாமி தலைமை வகித்தார். உபத்தலைவர்கள் என் ராஜமோகன், ஜி ரம்யா, கல்லூரி செயலாளர் எம் டி சர்பராஜன், பொருளாளர் எஸ் சக்திபாபு, சுயநிதி பாடப்பிரிவு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அ காளிதாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
ஆதியில் பிறந்த மொழி, இணையத்தில் இயங்கும் மொழி, ஈடில்லா தொன்மை மொழி, உலகம் போற்றும் மொழி, ஊர் கூடி வியக்கும் மொழி, எங்கள் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். யோகா ஒன்றே சாத்தியமானதாகும். எத்தனையோ அரிய கலைகள் தோன்றிய நம் இந்திய நாட்டில் தோன்றி ஒரு ஒப்பற்ற கலை எந்த செலவுமின்றி அனைவரும் பயன்பெற யோகா உருவாக்கப்பட்டுள்ளது. ஐந்து ஆகும் என்பது புதுமொழி. நோய்களை தேடி பணம் பொருளை இணைத்தல் என பொருள்படும். ஆடை அணிந்து மட்டும் கவனம் செலுத்தினால் போதாது, நம் மூளையின் இயக்கத்திலும் அக்கறை காட்ட வேண்டும்.
அச்சச்சோ போன் வருது.
Relax.
நம்ம ஸ்கூல்ல இருந்து ஆள் எடுத்து பண்ணாதான் வேலை நடக்கும். நார்மல் ஸ்டாஃப் வச்சு பார்த்தா கஷ்டப்படுவாங்க.
Praveenkumar.
Praveenkumar யாரு? ஸ்கூல் பேரை சொல்லுங்க.